Hi friends, good morning. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய மார்னிங் to evening routine தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன வேலை பார்த்தேன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கேன்.
இருக்கேன்.
அதியோடைய ஃபுட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். தேவுக்குட்டிக்கும் அதிக்குட்டிக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுவேன். தனித்தனியாக பண்ணணுன்றதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால ரெண்டு பேருக்குமே ஒரே ஃபுட்டு தான் பண்ணுவேன். என்ன பண்ணியிருந்தேன்னா கேரட் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். நான் நெய் ஊற்றி பண்ணேன். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து நெய் ஸ்மெல் பிடிக்காதுல்ல, அவங்கெல்லாம் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் தான் ஊற்றி பண்ணேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கேரட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எதுவுமே வெறும் இந்த பொடி ஐட்டம் இஞ்சி பூண்டு போடுறனால அடியில் வந்து சீக்கிரமாக பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இதுக்கு 3 கப் அளவு தண்ணி ஊற்றுவேன். அரிசியும் பருப்பும் சேம் குவான்டிட்டியில் எடுத்தால் வந்து சாதம் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன தேவுக்கும் அதிக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த கேரட்டு போட்டு பண்ணுவேன். சில டைம் வந்து பீட்ரூட்டும் போட்டும் இந்த மாதிரி பண்ணுவேன். அப்புறம் நல்லா மூடி போட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ்னா
நம்ம வந்து ஒரு 5 விசில் விட்டால் போதும். ஏன்னா நம்மளுக்குன்னா ஒரு 3 விசில் போதும். குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றனால நான் ஒரு 5 விசில் விட்டுருந்தேன். அப்போ தான் சோறு வந்து கொஞ்சம் குழஞ்சி அந்த பருப்பெல்லாம் குழஞ்சி சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பசங்களுக்கு அது பிடிக்கும். நம்ம ஊர்லலாம் அக்ஷயா அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் நம்ம தோட்டத்திலே விளைஞ்சி வந்தது தான் அந்த அரிசி. நம்ம ஊர்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரலாம் தான். அந்த லக்கேஜ் அங்கேருந்து இங்கே கொண்டு வரதுக்குள்ளே ஹஸ்பண்டுக்கு கை ஷோல்டர் வலியெல்லாம் வந்துடுது. முன்னாடிலாம் ஒரு 20-25 கிலோ அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். இப்போ எல்லாம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர முடியல. இங்கே மராட்டிலே நம்ம ஜீரா ரைஸ் வந்து கிலோ 60 ரூபாய்க்கு விற்கிதா, அந்த அரிசியை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம். தேவகுட்டியை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து ஒரு டீ குடிச்சிட்டு டே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப எனர்ஜியாக ஒர்க் பண்ணணும்ல. நான் எந்த வேலை பார்க்குறேன்னா இல்லையோ, ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வேலை பண்ணி முடிச்சிட்டேன்னா எனக்கு திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உள்ளே கூட cleaning வந்து மெதுவாக கூட பண்ணிக்கலாம். எனக்கு என்னவோ இதை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நான் போய் உள்ளே வேலை பார்க்குறேன்னா பார்க்கலையோ அது செகண்டு. எனக்கு இந்த வேலையை முடிச்சிட்டேன்னா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ இங்கே வந்து வெளியில் நிற்கும் பொழுது இந்த கோலம் போட்டிருக்கிறது, மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பாசிட்டிவாக இருக்கணும். ஆல்ரெடி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. இது வந்து ஹஸ்பண்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். தோசை பண்ணியிருந்தேன் மார்னிங்க்கு வந்து. சட்னி எதுவும் பண்ணலை. முன்னாடி வச்ச காரக்குழம்பு இருந்துச்சா அதே வச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் ஓகேன்னு சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
அவனுக்கு என்ன பாட்டு வேணுமோ அந்த பாட்டை வைக்க சொல்லி அமைதியாக உட்காந்து பார்க்கும்.
அதிக்குட்டிக்கு வந்து சேம் தேவுக்கு பண்ண அதே சாப்பாடு தான் அதிக்கும்.
தேவுக்கு வந்து சாப்பாடு அப்படியே கொடுக்கறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவன் போனதும் சார் வந்து ஒரே ஜாலி தான்.
அதிக்கு கொடுக்குற போது
அப்புறம் கொஞ்சம் கேரட்டெல்லாம் நல்லா கேரட்டு சாதம்லாம் நல்லா மசிச்சு கொடுத்தோன்னா நல்லா இருக்கும். அதிக்குட்டி வந்து நல்லா பேசும். நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அதை திரும்ப திரும்ப அவனும் அழகாக சொல்லுவானா. அவனுக்கு 2 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அதிக்குட்டிக்கு.
நம்மக்கிட்ட வாஷிங் மிஷின் இல்லை, அதனால் துணி எல்லாமே கையில் தான் துவைக்கிற மாதிரி இருக்கும். அந்த குட்டி வாளியில் வந்து தேவ் குட்டியோட யூனிஃபார்ம் தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம யூனிஃபார்ம் நம்ம ட்ரெஸ்ஸுங்களோட அவனோடது ஊற வச்சோன்னா நம்ம இதில் இருந்த அழுக்கு கூட அதில் ஏற வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஏதாவது சாயம் எதுவும் போகிற மாதிரி ட்ரெஸ் இருந்தால் அவனோட ஒயிட்டில் ஒட்டிடணும்னு எப்போவுமே தேவ்குட்டி யூனிஃபார்மை வந்து தனியாக தான் நான் ஊற வைப்பேன். நல்லா மாப் போட்டு ஒரு 12, 12:30, அதாவது 12:45 வரைக்கும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எப்படி என்ன ஆகும்னே தெரியாது. 3-4 டைமுக்கு மேலே கூட்டுற மாதிரி இருக்கும். அது சண்டேவா சொல்லவே தேவையில்லை. ஆனால் வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டில் வந்து அடிக்கடி கூட்டிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் இந்த மாதிரி பசங்களை வச்சா ஒரு நாளைக்கு 10 என்ன 50 தடவை கூட கூட்டினாலும் குப்பை சேர்ந்துட்டே.
இருக்கும். என்ன இப்படி செவரெல்லாம்.
கிறுக்கிருக்கேன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே என்னோடய தேவ்குட்டி தாங்க. ஸ்கூலில் வந்து அவங்க மிஸ்ஸு வந்து க்ரையான்ஸே பிடிக்க மாட்றான், அவன் எழுத மாட்றான் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவன் வந்து ப்ரீகேஜி தான் போகிறான். அப்போ என்ன பண்ணிட்டேன்னா, நானும் எதேதோ பண்ணி பார்த்துட்டேன். அவன் ஒன்றும் ஆஹா பிடிச்சி எழுதுகிற ஐடியாவே அவனுக்கு இல்லை. அதுக்கப்புறம் கையில் க்ரையான்ஸு கொடுத்து இந்த மாதிரி சோத்துலலாம் நான் ஏதாவது ஒரு ஸ்டார் போட, தேவசிங்க பாரு இந்த ஸ்டார் நல்லா இருக்குல்ல, நீ ஸ்டார் போடு, ரவுண்டு போடு, கோடு போடு, டைனோசர் வரையலாம், கேட் வரையலாம், எலிஃபண்ட் வரையலாம், இந்த மாதிரி அப்படியே அவனை ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி கடைசியில் அவனை நல்லா எழுத வச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவ்குட்டி வந்து ஏழுல இருந்து எள்ளு வரைக்கும் அவனாகவே எழுதும் ஃப்ரெண்ட்ஸு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த பெயிண்ட்டு இதெல்லாம் தேய்ச்சி கூட பார்த்துட்டேன். பென்சிலில் கிறுக்குனதெல்லாம் போயிடுச்சு, க்ரையான்ஸ் வந்து போகலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் ஏதாவது வால்பேப்பர் வாங்கி ஒட்டலான்னு ஒரு ஐடியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து செல்ஃபி ஸ்டிக் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா வீடியோ எடுக்கும்போது இப்போ இந்த க்ளீன் பண்ணுற வீடியோ தொடச்சிட்டு இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேரில் தான் மொபைலை வந்து வச்சுருந்தேன்.
அப்புறம் தான் சரி ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். உனக்கு வேணும்.
ஆனால் ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு வேணால் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து 250 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் ஹைட்டு வச்சேன்னா கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் ஃபோன் எதுவும் ஃபோன்லாம் நல்லா க்ரிப்பாக தான் இருக்குது. நம்ம ஹைட்டு ஜாஸ்தி பண்ணால் எதுவும் கீழே எதுவும் விழுந்துருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் கூட அது காயப்படும் பொழுது எப்படிடா வீடியோ எடுப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாரையாவது கூப்பிட்லாமா அப்படின்லாம் நினச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல, கரெக்டான டைமுக்கு வந்து நம்மளுக்கு அந்த செல்ஃபி ஸ்டிக்கு கிடச்சனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மிஷின் இருந்துச்சுன்னா துணியெல்லாம் போட்டால் ஒரு 1 ஹவர்லேயே காஞ்சிரும். நம்மக்கிட்ட எல்லாமே கையில் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கனால இது ஈவினிங் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் காயறதுக்குள்ளே. அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் காய போட்டு எல்லாம் வச்சுருப்பேன். இங்கே நம்ம குவார்ட்டரை சுற்றி எருமை மாடு ஜாஸ்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு பின்னாடிலாம் நிறைய செடி மரம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட குவார்ட்டர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான். மொத்தம் இது 3 இருக்குது. Ground floor, first floor, second floor இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடியிலலாம் நம்ம போய் காய போட முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி சைட்லேயே காய போட்டுறதா. அந்த எரும மாடெல்லாம் என்ன பண்ணுறது, போய் நல்லா சாப்பிட்டுட்டு எது நான் ஒயிட் பெட்ஷீட் எங்கே காய போட்டிருக்கேனோ அங்கே வந்து ஃபுல்லாக அழுக்கு பண்ணிட்டு போயிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் துணியெல்லாம் காஞ்சிருக்கும், சரி எடுத்து மடித்து வைக்கலாம்னு சொல்லி வெளியில் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஃபுல்லாக அழுக்கு பண்ணிட்டு போயிடும். சில டைம் என்ன பண்ணுவேன், லேசாக காஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கேப் கொடுத்துருவேன். அது வந்தால் எப்படி இங்கே தான் வரும்னு சொல்லி கொஞ்சம் கேப் கொடுத்துட்டு போயிடுவேன். ஒரு சில நாளைக்கு வரவே வராது. அதனால் சரி நேற்று வரலன்னு சொல்லி நான் இன்னைக்கு காய போட்டிருப்பேன்னா அன்னைக்குன்னு வந்து ஃபுல்லும் அழுக்கு பண்ணிட்டு போயிடும். அதிக்குட்டி வந்து யூரின் போகிறனால பெட்ஷீட் எல்லாம் டெய்லியும் கொஞ்சம் வாஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு. சரி கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம். நம்ம பேக்கிங் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் இங்கெல்லாம் செகண்ட் ஹேண்டில் கொஞ்சம் கேட்டு பார்த்துருக்காங்க. எனக்கு வாஷிங் மிஷின் மட்டும் எனக்கு கிடச்சிச்சின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
தேவுக்குட்டியும்
ஸ்கூல்லேருந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் இன்றைக்கி கூட்டிகிட்டு வர போகல, நம்ம ஃப்ரெண்டு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. எப்போவுமே சார் நேராக ரோட்டில் நடந்து வர மாட்டாங்க. அந்த புல்லுலையும் செடி கொடி எங்கே இருக்கோ, எந்த இடம் டேஞ்சராக இருக்கோ அங்கே தான் சார் நடந்து வருவார். நான் லஞ்சுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா ஒயிட் ரைஸும் பாலக்கு கூட்டு மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். பாலக்கீரையை வந்து நல்லா நம்ம கட் பண்ணும்போதே நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிட்டோன்னா இதுவும் பருப்பும் சேர்ந்து நல்லா குழஞ்சி வெந்துருமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடையணுன்ற அவசியமே இல்லை. அதுக்கு தான் நான் இதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம டிமார்ட்டில் போயிட்டு அந்த வீடியோவில் போட்டிருந்தேன்ல புது குக்கர் ஒன்று வாங்கியிருக்கேன்னு சொல்லி, அந்த குக்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் வெயிட்டு தான் ஜாஸ்தியாக இருக்குது. But okay super friends. பாலக்கீரையும் பருப்பு நான் வந்து பாசி பருப்பு தான் போடுவேன். துவரம் பருப்பை விட நம்ம பாசி பருப்பு போடும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டிருந்தேன். உப்புமே இதுக்கு கம்மியாகவே போடலாம், ஏன்னா பாலக்கீரையிலே உப்பு டேஸ்ட்டும் இருக்குமா, அதனால் உப்பு வந்து நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன். இதெல்லாம் ஒரு 3 விசில் விட்டாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா,
இந்த குக்கர் தான் கரண்ட் அடுப்புலையும் யூஸ் பண்ணலாமா, நான் அதவே மறந்துட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டு தான் சொன்னாங்க, ஏய் நீ இந்த குக்கர் வந்து கரண்ட் அடுப்பில் தானே வச்சு யூஸ் பண்ணலான்னு சொன்னேன், அப்புறம் என்ன நீ ஸ்டவ்வில் வச்சுருக்க அப்படின்னு கேட்டாங்களா. ஆமாம் நான் மறந்துட்டேன்ல அப்புறம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கரண்ட் அடுப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு யூஸ் பண்ணேன். நல்லா இருந்தது. நான் ஒரு 5 விசில் வரைக்கும் இதை விட்டு எடுத்தேன். நல்லா குழஞ்சி வந்துடும். அப்போ தான் நம்ம கடைய தேவையில்லைல்ல.
அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் தட்டி எடுத்து வச்சுருந்தேன். நம்ம நார்மலாக எப்பயும் தாளிக்கிற மாதிரி தான் அதை தாளிச்சுக்கலாம். என்ன எக்ஸ்ட்ரா தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். இந்த மாதிரி வதக்கணும். வதக்கி தக்காளி வதக்கி அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்ச அந்த கூட்டை ஊற்றி கொதிக்க விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கும் போதே நம்ம வத்தல் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அது கொஞ்சம் உரப்பு கொடுக்கும். அதுக்கு தான் அது. ஃபைனலாக லஞ்சை முடிச்சுட்டு ஹஸ்பண்டை டியூட்டிக்கு கிளம்பியாச்சு. நானும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் கொஞ்ச நேரம் தேவும் அதையும் தூங்குவாங்க. நான் ஏதாவது வீடியோ எடிட் பண்ணுறது இருந்தால் எடிட் பண்ணுவேன், இல்லை நானும் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாக்கி இருக்க வேலையெல்லாமே நான் பார்ப்பேன்.
கொஞ்ச நேரம் நானும் தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்
மார்னிங்கே நம்ம எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டாலும் திரும்ப ஈவினிங் கிச்சனுக்கு வரும்பொழுது ஒன்று ரெண்டு பாத்திரம் அப்படியே இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு ஈவினிங் டைமில் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 2 குழந்தைகள் இருக்கனால ரெண்டு ரெண்டு டைம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. டைமே கிடைக்கிறது இல்லை. சரி, நம்ம ஆஃப்டர்நூன் கொஞ்சம் நேரம் தூங்காமல் இந்த வேலைகள் எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சாலும் 2 குழந்தையுமே சிசரியனா, அது 2 இயர்ஸ் கேப்புக்குள்ளே இன்னொரு குழந்தையும் பிறந்துருச்சா, அதனால் கொஞ்சம் பெயின் வேறு ஜாஸ்தியாகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டா, இல்லை ஹாஃப் அன் ஹவரோ ஒரு முக்கால் மணி நேரமோ கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்தாலோ தூங்கி எந்திரிச்சாலோ தான் அந்த பெயின் எதுவும் வராமல் இருக்குது. விளக்கும் பொழுது என்னவோ ஃபஸ்ட்டு எது எது குட்டியாக இருக்கோ அந்த பாத்திரம்லாம் எடுத்து கொஞ்சம் வேகமாக கழுவி வச்சிருவேன். ஆனால் கழுவும் பொழுது மட்டும் பெரிய பெரிய பாத்திரமாக கழுவி கவுத்துருவேன். ஏன்னா அவனுக்குள்ளே வந்து நம்மளுக்கு குட்டி இடமா இருக்குமா, அதனால் ஃபஸ்ட்டு பெரிய பாத்திரம் எல்லாம் நல்லா கழுவி வச்சதுக்கப்புறம் குட்டி பாத்திரத்தை அதுக்கப்புறம் கவுத்து வைப்பேன். நம்மளுக்கு குட்டி இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கனக்குள்ளே இருக்கும். நம்ம வந்து குவார்ட்டர்ஸ் ஒரு நாளைக்கு நான் வேணால் ஹோம் டூராக வேணால் உங்களுக்கு போடுறேன். இன்னும் எதுவும் செட் பண்ணலை, இன்னும் கொஞ்சம் ஐட்டம்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன் மீஷோவில் தான். அது எல்லாம் வந்ததுக்கப்புறம் நீட்டாக எல்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு கிச்சன் டூரும் நம்ம குவார்ட்டரையும் ஃபுல்லாக ஒரு ஹோம் டூர் மாதிரி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா தேவ்குட்டி வந்து
8 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும். ஃபுட்டெல்லாம் சீக்கிரமாக தான் பண்ணிட்டேன். ஆனால் எப்படி லேட் ஆச்சுன்னே தெரியல. வீடியோலாம் எடுத்துகிட்டே இருக்கனால டைம் போனதே எனக்கு தெரியல. கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் எனக்கு பஸ்ஸு வந்துடும். கரெக்டாக 8 மணிக்கு போனான்னா 12:30, 12:45க்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. லஞ்சு வந்து 11 மணிக்கு கொடுப்பாங்க தான். காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டான். மணி பார்க்குறேன் 7:50 ஆயிடுச்சா. எப்படி அம்மா சாப்பாடு கொடுமா என்றைக்குமே தேவேஷ் கேட்கவே மாட்டான். நானாக தான் டே சாப்பிட்டு போடான்னு சொல்லி நானாக தான் வலுக்கட்டாயமாக அவனுக்கு ஊட்டி விடுவேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டும் நான் கொடுக்கலையா. டைம் ஆயிடுச்சு தேவேஷ், நீ போயிட்டு வா, அம்மா வந்து ஆஃப்டர்நூன் உனக்கு கொடுக்குறேன்டி தங்கம், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். தேவேஷ் எப்படா வீட்டுக்கு வருவான், எப்போ அவனுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லி என் மனசு ஃபுல்லாக அதே தான் நினச்சிட்டே எல்லா வேலையும் பார்த்துட்டே இருந்தேன். வந்ததுக்கப்புறம் அவனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு திருப்தியாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா அம்மாக்களுமே அப்படி தானே, பசங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்துட்டாலே நம்ம சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்கும்ல.
அதுவும் இன்னைக்கு எப்போவுமே தேவும் அதையும் நல்லா சாப்பிட்டாலே எனக்கு ஏதோ ஒரு எனர்ஜியாக இருக்கும், நல்லா ஹாப்பியாகவும் இருக்கும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் காய போட்டிருக்க துணியெல்லாம் எடுக்க போகணும். அதையும் தேவேஷும் தூங்க வச்சுட்டு தான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு இருக்கும்போதே தேவ்குட்டி மட்டும் எந்திரிச்சு வெளியில் ஓடிடுச்சு. தேவ் போனோடனே அதையும் பின்னாடியே ஓடிட்டான். போய் ரெண்டும் சைக்கிளில் உட்காந்து
ரெண்டும் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் காஞ்ச துணியெல்லாம் எடுக்க போயிருந்தேன். இது வந்து இந்த டயத்துக்கு மேலே எடுத்தால் தான், இதுக்கு மேலே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன் பனி விழுக ஸ்டார்ட் ஆயிருமா. அதனால் காஞ்ச துணியெல்லாம் திரும்ப ஈரமாயிரும். அப்புறம் நம்ம ஃபேனில் தான் காய வைக்கிற மாதிரி இருக்கும். நான் சொன்னேன்ல, அப்போ தான் கூட்டி நீட்டாக வச்சுருந்தேன்.
ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அங்கங்கே போட்டு வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கடலைப்பருப்பு கொடுத்துருந்தேன்.
திரும்ப இது இன்னொரு டைம் கூட்டினா தான் நல்லா இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் நீட்டாக திரும்ப செட் பண்ணியிருக்கேன். இது எவ்வளோ நேரம் இருக்கும்னு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்தது, நல்லா இருக்குதா, உங்களுக்கு பிடிச்சிருந்தானா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இனி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேவும் அதையும் வெளியே விளையாடிட்டு இருக்காங்க, அவங்கள போய் கூட்டிகிட்டு வரணும். Bye friends.